Abhayambigai Bhattar இயற்றிய அபயாம்பிகை சதகம் பாடல் முப்பத்தி ஒன்று. பெரியோர் எவரை பழித்தேனோ, பிரம தவத்தை அழித்தேனோ, பெற்ற தாயார் பசித்திருக்க பேணி வயிற்றை வளர்ந்தேனோ, அரிய தவத்தோர் கிடைஞ்சல் செய்தே அற்பரிடத்தில் சேர்ந்தேனோ, அறியாமையினால் என்ன குற்றம் ஆர்க்கு செய்தேனோ அறியேன், கரிய வினைதான் எனதறிவை கலங்க வடித்து முடிச்சதையும் கரைக்க உன்றன் கருணையினால் கடாட்சம் பொருந்த அருள் புரிவாய். வரிவில் புருவ மடமானே வதனாம்புயவாலாம்பிகையே, மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பாடல் முப்பத்தி ரெண்டு. கனத்த மலையை எடுத்தணுவாய் காலால் ஊன்றி மீது வைத்தால் கால்தான் தாங்க வசமாமோ, கருணாநிதியே இனி உனது சினத்தை மகன் மேல் பொருத்தி நின்றால் சிறியேன் பொறுத்து நிலைப்பேனோ, சிவையே உனது தயவு வர செய்வாய் இனி அஞ்சுக இனமே. தொனித்த மறையின் முடிவிளக்கே ஜோதி வதன சுடரொளியே, சுத்த வியோம மண்டலத்தில் சுகமாய் வளரும் துரந்திரியே, மனத்துள் அழுக்கை அகற்றி உன்றன் மலர் பாதமதில் தருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பாடல் முப்பத்தி மூன்று.
கிளியே அருண ஒளிச்சுடரே கிருபானனமா முழுமதியே கெடியாம் உன்றன் இருபதங்கள் கிடைக்கும் வகையும் பெறுவேனோ. ஒளியாயிருக்கும் கனக சபை ஒன்றே இரண்டே விபரீதமே உரைக்கும் கருணாநிதிமயிலே உதித்த பரமனுடனாடும் அழியார் அமுதே பரம்பரையே அணுவில் அணுவாய் அண்ட பிண்டம் அமர்ந்த சிவமே ஞானவெளி கரசே வேத தூட்பொருளே வழியே சுழியில் நடமிடு கண் மணியே எளியேற்கினி அருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கவலை கடலில் வினையலையில் கனத்த மனமாகிய மடுவில் கை நீச்சாக நீந்த என்றால் கரைதான் அடுத்து கிட்டவில்லை. சவல மலையில் இடர்படவும் தகையும் வெகுளி மகரமது தாவி வரவும் கைப்பிடிக்க தானா தரவும் இல்லாமல் குவளை விழியில் புனல் பெருக கோகோ என யான் அழுது நின்றால் குறித்துன் அருள் தோணியில் ஏற்றி கொண்டே கரையில் சேர்த்தருள்வாய். மவுன சிவனாரிடபாகம் வளரும் கருணாநிதி மயிலே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பாடல் முப்பத்தஞ்சு. நல்லார் நடக்கும் வகை அறியேன் நான் நான் எனவே உலகமதில் நாடு வீடு மாடு மக்கள் நம்பும் மனையாள் வாழ்வதனில் பொல்லா வறுமை பொருந்தி வர பொல்லர் தம்பால் வருந்தி நின்று பொழுதை வீணா கழித்தொழித்து பொய்யாம் உடலம் வீழ்ந்து விடில் எல்லாம் எனதென்றிருந்த எல்லாம் எள்ளளவும் பின் தொடர்வதில்லை. இவற்றில் நிறுத்தி மயக்குவதை யானோ அறியேன் விதிவசத்தால். வல்லாணவத்தால் அழியாதென் மனத்தில் குடிகொண்டாண்டருள்வாய். மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.